ിണാജോത്തിന്റെ അപ്പൻ വയനാടോടി പാവപ്പെട്ട വീട്ടമ്മ പാവപ്പെട്ടേ പാവപ്പെട്ടേഞ്ഞാളി ഒന്ന് കളഞ്ഞാളി കെട്ടിട പിടിഞ്ഞു വീണപ്പോ വീണപ്പോ അങ്ങോട്ടാരെയും വിടാതെ തന്നെ പാവപ്പെട്ട വീട്ടമ്മ م سم

புரத்துவோம் பேருந்து பேருந்து போயிட்டு நியூட்டி பாது போய்ட்டு நாட்டுதல் வீராஜோடு ஆதிபட்ச புரத்துவோம் ஜெய பிஜேபி ஜெய ஜெய பிஜேபி ஜெய ஜெய பாரத் ஜெய் ஜெய் பாரத் காட்டு எல்லா விடலாயே காட்டுகளில் வீணாஜி எல்லாருமான கழி மாணக்கா விடலாயே விடல